ஹலோ காய்ஸ், இந்த வாரம் ஸ்மாக்டவுன் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. எனக்கு வந்து ரொம்பவே மொக்கையாக தான் இருக்கிற மாதிரி இருந்தது. மொதல் மேட்ச் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா L A Knight versus Damian Priest. மொதல் மேட்ச் நல்லா தான் போச்சு. எல்ஏ நைட்டும் டேமியன் பிரிஸ்ட்டும் பாதி வரைக்கும் நல்லாவே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சோலோ சிக்கோ வந்தார், நடுவில் இன்டர்ஃபியர் பண்ணி மேட்சை முடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஸோ எல்ஏ நைட்டும் டேமியன் பிரிஸ்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து சோலோ சிக்கோவை போட்டு பொழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஜேக்கப் ஃபாட்டை வந்து பதிலுக்கு அடிச்சு மேட்சை வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரே ஃபெனிக்ஸ் விசஸ் சாண்டோ எஸ்கபார். இந்த மேட்ச் ரொம்ப ஸ்பீடாகவே நடந்துச்சு. ரே ஃபெனிக்ஸ் நல்லாவே மூவ் பண்ணாங்க. ஆனால் சாண்டோஸ் ட்ரை பண்ணினாலுமே ரேவை பிடிக்க முடியல. ஒரே ஒரு ஃபினிஷில் மேட்சை முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் யார் வந்தாங்க பார்த்தீங்கன்னா ராண்டி ஓட்டன். ராண்டி ஓட்டன் வந்து ஜான்சினாவை பற்றி ரொம்ப கடுப்பாகவே பேசினாங்க. அவரோட பேச்சு எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சுக்கிட்டேன் ஜான்சினா நல்லவன் இல்லை, அவன் ஒரு ஈகோ பிடிச்சவன், செல்ஃபிஷ்ன்ற மாதிரி பேசியிருந்தது. அதுக்கப்புறம் பிளாக் லேஷில் நான் ஆர்கேவை போட்டு நான் வந்து கண்டிப்பாக அந்த மேட்சை வின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ராண்டி ஓட்டன் சொல்லியிருக்காரு. அடுத்த மேட்ச் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Zelina Vega versus Piper Niven. இது வந்து ரொம்ப சின்ன மேட்ச். செலினா வந்து மூவிங்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. பிப்பர் ஃபைட் பவர் யூஸ் பண்ணாலும் செலினா அன்எக்ஸ்பெக்டடாக வின் பண்ணிட்டாங்க. அடுத்த மேட்ச் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Aleister Aleister Black versus the Miz. So Aleister எப்பவும் போல் வந்தாங்க. மிஸ் எப்பவும் போல் காமெடி சீட்டிங்லாம் ட்ரை பண்ணி வின் பண்ண பார்த்தாங்க. அலிஸ்டர் பிளாக் அவருடைய மூவை போட்டு மேட்சை வந்து ஆஸ் யூஷுவல் முடிச்சிட்டாங்க. அடுத்த மேட்ச் வந்து ஒரு டாக் டீம் மேட்ச். இந்த மேட்ச் வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Axiom and Nathan Frazer versus Pretty Deadly. இந்த டேக் மேட்ச் வந்து நல்லா ஸ்பீடாகவே போச்சு. ஸோ இது ரெண்டு டீமுமே நல்லா தான் பண்ணாங்க. அந்த பிரிட்டி டெட்லி டீம் காமெடி பண்ணி வின் பண்ணிட்டேன் வின் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களால வின் பண்ண முடியல. கடைசி மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தோன்னா Tiffany Stratton and Jade Cargill versus Nia Jax and Naomi. So இந்த மேட்ச் வந்து நல்லா பவர்ஃபுல்லாகவே போச்சு. டிஃபானி நல்லாவே ஸ்டைலிஷ் மூவ்லாம் போட்டாங்க. ஜாட் கார்கில் வந்து அவங்களோட பவரை காட்டினாங்க. நியோ நயோமி ட்ரை பண்ணாங்க வின் பண்ணுற வரைக்கும். கடைசியில் வந்து ஜாட் கார்கில் வந்து நயாவை தூக்கி போட்டு ஸ்மாக் போட்டு அவங்க மேட்சை வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு பெல்ட்டை வந்து தூக்கி காட்டிட்டு நான் எனக்கு தான் அந்த பெல்ட்டுன்ற மாதிரி காட்டிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்மாக் டவுன் எனக்கு ரொம்ப போராக தான் போச்சு. ஜாக்கோ எனக்கு ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு மேட்ச்னு பார்த்தீங்கன்னா Damian Priest with L A Knight match தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் மேட்ச் எனக்கு எதுவும் பெருசாக பிடிக்கல. இந்த வாரம் ஸ்மாக் டவுன் ரொம்ப ரொம்ப போராக தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.